என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாகத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வீட்டிற்குள் இருந்து கொண்டே உன்னிடத்தில் முகம் கொடுத்து பேசாத ஒரு உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக பிரியப் போகின்றது. என் குழந்தையே, காரணத்தையும் கேட்க வேண்டும், யார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்வது கருப்பனாக இருக்கும் பொழுது அது பொய்யாகிவிட முடியுமா? உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல இந்த கருப்பன் முன் வந்திருக்கும் பொழுது அதை நான் உன்னிடத்தில் சரியாகச் சொல்ல வேண்டும். என்னவென்று புரிந்து கொண்டுதான் அந்த விஷயத்தை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது கருப்பன் எல்லா நிலையிலும் உனக்கு அத்தனையையும் நான் சரியாகவே சொல்லிவிடுவேன். அதிலும் குறிப்பாக ஒரு இறப்பு அல்லது ஒரு பிரிவு, இது எல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை எத்தனை உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் என்பதனை கருப்பன் உணராமல் இல்லை. நீ நினைக்கலாம், அது என்ன அவ்வளவு சுலபமாக ஒருவர் உன்னை விட்டு பிரிய போகிறார் என்று கருப்பர் சொல்லிவிடுகிறார். அப்படியானால் இதையெல்லாம் நாம் தாங்கிக் கொள்வோம் என்று இவர் நினைத்து விட்டாரா? இது எவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும். ஒரே வீட்டிற்குள் இருந்தாலும் முகம் கொடுத்து பேசவில்லை என்றாலும் அவர்களை நாம் இழக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைத்தது கிடையாது என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக எப்பொழுதுமே என் பிள்ளையின் வார்த்தைகளை நான் மதிக்காமல் சென்றது கிடையாது. நான் ஒருபோதும் உன் முன்னால் கர்வத்தில் நின்றது கிடையாது. நீ சொல்வது உண்மைதான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் நான் சொல்வதை முழுமையாக கேட்டால்தானே கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் உன் முன்னால் சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த நேரம் நமக்கானவற்றை நாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உன்னை தேடி வருகின்ற இந்த காலம், இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லித் தருவதை நீ நிறைவாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதை செய்கிறேனோ அவை அத்தனையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையான மாற்றத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும். எதையுமே யோசித்து நாம் வருந்தி கொண்டிருப்பதை விட, எதையுமே நினைத்து நாம் கலங்குவதை விட, என்ன நடக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோமானால் அது போதும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட வேண்டும். அப்படி பழகிவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கு நடப்பது எல்லாமுமே சரியாக உனக்கு புரியும்.
உன்னை தேடி ஒவ்வொரு விஷயங்களும் பயமில்லாமல் உன்னை தொடரும். உனக்கும் எதையும் கண்டு பதற்றம் இருக்காது. எந்த விஷயத்தை பார்த்தும் என் பிள்ளை பதறி ஓட மாட்டாய். நின்று அதனை என்னவென்று பார்க்கின்ற ஒரு துணிச்சல் வந்துவிடும். கருப்பன் ஒரு உதாரணம் சொல்லவா? சில குழந்தைகளுக்கு இரத்தம் என்ற ஒன்றை பார்த்தவுடனேயே அவர்களுக்குள் பதற்றம் வந்துவிடும், தலை சுற்றல் வந்துவிடும், மயங்கியே விழுந்து விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு மனதில் ஒரு மிகப்பெரிய லட்சியம் இருக்கும். என்ன தெரியுமா? ஒரு பெரிய மருத்துவராகிவிட வேண்டும் என்பது. மருத்துவரின் தொழில் அவர்கள் காண வேண்டிய விஷயம் தினம் தினம் பலரின் இரத்தங்களை காண வேண்டியிருக்கும். அப்படியானால் இது போன்ற உணர்வுகள் கொண்டவர்கள் அதை செய்துவிட முடியுமா? அதை அவர்கள் தொடர்ந்து விட முடியுமா என்று கேட்டால் அதுதான் பழகி போய்விடும். ஆரம்பத்தில் இதுவெல்லாமும் அவர்களுக்கு பதற்றத்தை கொடுத்து மயக்க நிலையை கொடுத்தாலும் காலப்போக்கில் மனிதன் உடலில் இருக்கின்ற இது எல்லோருக்குமே உள்ளது. ஒரு விஷயத்தை நாம் செய்ய நினைக்கிறோம் என்றால் அது நிச்சயமாக இது போன்ற பல வழிகளை கடந்துதான் வரும் என்பதனையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதன் பிறகு இதை சாதாரணமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவார்கள். என்ன நடக்கிறது என்றாலும் இந்த கருப்பன் உனக்கு அதனை முன்னின்று எடுத்துச் சொல்லி விடுகின்ற இந்த நேரம் நீ எதற்கெடுத்தாலும் பதறுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு, எதற்கெடுத்தாலும் கலங்குவதை எல்லாம் நிறுத்திவிட்டு, உன்னை சுற்றி இந்த கருப்பன் முன் வந்து நிற்கும் இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு சுலபமாக யாரையும் முன் வந்து தேடுவதில்லை. எந்த ஒரு பிள்ளைக்கு உண்மையாகவே என் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கின்றதோ, எந்த பிள்ளை உண்மையாகவே என்னை அன்பு கொண்டு தேட நினைக்கிறதோ, அந்த பிள்ளையிடம் மட்டும்தான் நான் எப்பொழுதுமே முழுமையாகவும் மனநிறைவோடும் இருப்பேன் என்பதனை மறக்கக்கூடாது. நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறுவதும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிக்கொள்வதும் ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், ஒரு பொழுதும் என்னால் உணர முடியாத ஒரு விஷயம். உன்னுடைய தேவைக்காக ஒருபோதும் என்னை தேடிக்கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையையும் நான் உனக்கு தெளிவாக உணர்த்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இந்த கருப்பன் அறியாமல் இல்லை. இனி உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை சரியாக எப்பொழுதும் உனக்கு கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனியாவது என் பிள்ளை எதையுமே உணர்ந்து நீ தெரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வர தயாராகு.
என் பிள்ளையே, முடியாது, நடக்காது, கிடைக்காது என்ற வார்த்தைகள் எல்லாம் இனி உன் அகராதியில் இல்லை. நினைத்ததை சாதிக்க முடியும். நீ யோசிப்பதை நடத்த முடியும். நீ விரும்புவதை உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, என்னதான் நடந்துவிட்டது நம் வாழ்க்கையில்? எதற்காக நம் உடனிருப்பவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வருகிறது என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், கவனமாக கேள். ஒரு வீடு இருக்கிறது என்று வைத்துக்கொள். அந்த வீட்டில் யாரெல்லாம் இருப்பார்கள்? தாயும் தந்தையும் அவர்களினுடைய பிள்ளைகள், அவர்களினுடைய பேரன் பேத்திகள். இல்லாத பட்சத்தில் தாயும் தந்தையும் அவர்களின் குழந்தைகளும் இருப்பார்கள். இப்படி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கின்ற இடத்தில் அங்கே மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக்கொள். இருப்பதே 4 பேர்தான் இருப்பார்கள். அதில் ஒருவருக்கொருவர் முகம் கொடுத்து பேசாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். ஒருவருக்கொருவர் அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். பேசுவதை தவிர்க்க அதிகமாக நினைப்பார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசும் பொழுது இது மனஸ்தாபங்களை உருவாக்கும் அல்லது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கும் என்று சொல்லி அதை தலையிடாமல் இருக்க நினைப்பார்கள். இப்படி ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு எண்ணங்கள். இன்னொருவரிடம் முகம் கொடுத்து பேசாமல் தன் வீட்டில் என்ன நடக்கிறது, தன் குடும்பத்தில் என்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதை கூட பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பார்கள். அவர்கள் சென்றாலும் இவர்களிடம் சொல்ல மாட்டார்கள், இவர்கள் சென்றாலும் அவர்களிடம் சொல்ல மாட்டார்கள். அவரவர் காரியம் தனி என்று நினைத்து செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு குடும்ப விசேஷம் என்றால் கூட 2 பேரும் ஒரே இடத்திற்கு தான் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அங்கிருக்கின்ற சொந்த பந்தங்கள் எல்லாம் இவர்களை வேடிக்கை பார்ப்பார்கள். இவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசாமல் தனித்து நிற்பதும், ஒருவரோடு ஒருவர் பேசாமல் ஒதுங்கிச் செல்வதையும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அது குதூகலமாக இருக்கும். இதையெல்லாம் அவர்களின் முன்னால் நடத்துவது இவர்களுக்கு முதலில் புரிய வேண்டும். நாம் செய்வது சரிதானா? நமக்குள் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியில் செல்லும் பொழுது அதை காண்பிக்க கூடாது. அதிலும் குறிப்பாக நம்முடைய குடும்பத்தை அவமானப்படுத்தவும் மற்றவர்கள் மத்தியில் இந்த வாழ்க்கையில் நாம் பெறுகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து சிரிக்க நினைப்பவர்களிடத்திலும் நாம் எத்தனை கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே ஏதாவது ஒன்றை நமக்கு எடுத்துச் சொல்லும்.
எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒன்றை நமக்கு புரிய வைக்கும். ஒவ்வொன்றும் நமக்கான ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த கருப்பன் முன்னால் நின்று உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதிப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா எண்ணங்களும் உனக்குள் இருப்பதை நீ கொஞ்சமாவது உணர்ந்திருக்கிறாயா? நம் வீட்டில் ஒருவர் இருக்கிறார், நம்மோடு தான் இருக்கிறார், ஆனால் பேசுவதில்லை என்பது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை ஒருவருக்குள் கொண்டு வரும் தெரியுமா? என் குழந்தையை, நம் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்முள் அடக்கி வைப்பதை விட நம்மோடு இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்வதில் கொஞ்சம் மன ஆறுதல் கிடைக்கும். நம் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றாலும் கூட அதை அவர்களோடு பேசி நாம் சொல்லிவிடுவதில் நம்முடைய மனதிற்குள் மிகப்பெரிய ஆறுதல் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஆறுதலையே நாம் விட்டுவிட்டோம் என்றால் இந்த மனம் இறுக்கமாக்கி விடாதா? நம்முடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே யாரிடமும் சொல்ல முடியாமலும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமலும் அது இறுகிக் கொண்டே இருக்கும். வீட்டிற்குள் ஒரு பிரச்சனை என்றால் கூட ஒருவரோடு ஒருவர் பேசி அந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இங்கு எதற்குமே வழியில்லாமல் இருக்கின்றது. எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு துன்பங்கள் என்று என்னவாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே இந்த வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே ஒரு புரியாத புதிராகவே இருக்கின்றது. ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் வெளியில் யாரேனும் கேட்டால் அதற்கு பதில் கிடையாது. அதை தவிர அவர்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சட்டென்று ஒரு நொடியில் சொல்லிவிடுவார்கள். உண்மை என்ன தெரியுமா? இந்த வீட்டிற்குள் இருப்பவர்கள் அவர்களுக்குள் மன கருத்து வேறுபாடுகளை கொண்டு ஒருவரோடு ஒருவர் பேசாமல் இருக்க நினைக்கிறார்கள். ஆனால் நாளை இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வெளியில் இவர்களிடம் இது போன்ற கதைகளை கேட்பவர்கள் எல்லாம் ஒருபோதும் வந்து நிற்பது கிடையாது. ஒருபோதும் வந்து நின்றவர்கள் எந்த ஒரு உதவிகளையும் செய்ய போவதும் கிடையாது. இவர்களுக்கான உதவியையும் இவர்களுக்கான விஷயங்களையுமே எப்பொழுதுமே செய்ய முன்வரக்கூடியது இப்படி தன்னோடு உடன் இருப்பவர்கள்தான். எவ்வளவு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் இது போன்ற ஒரு நிலைகளில் ஒருபோதும் அவர்களை கைவிட மாட்டார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதுதான் உண்மையும் கூட. உனக்கு அது தெரியவில்லை என்றால் இத்தனை பெரிய கஷ்டங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் இன்னமும் வரவில்லை என்ற அர்த்தம். அப்படி ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு ஒதுங்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
குறைந்தபட்சம் ஆறுதலோடு உடனாவது நிற்பார்கள். இதுவெல்லாமும் வாழ்க்கையின் இயல்பு. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமலும் தெரிந்து கொள்ளாமலும் எப்பொழுதும் நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை பெரிதென கண்டு நாம் நம்மோடு இருப்பவர்களைத்தான் முதலில் ஒதுக்கி வைக்கிறோம். வெளியில் மற்றவர்கள் சிரித்து பேசிவிட்டு மனதிற்குள் ஆயிரம் வன்மங்களை நம் மீது வைத்து கொண்டு பேசுகின்றவர்களை எல்லாம் நாம் ஒன்றுமில்லாதது போல அவர்களிடத்தில் நல்லபடியாக பேசி சிரித்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நாம் உணர வேண்டும். இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்னவென்றாலும் சரி, கருப்பன் சொல்வது உண்மைதானே. என் பிள்ளையே, எவ்வளவுதான் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் இருப்பதும் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதும் மற்றவர்களுக்கு கொண்டாட்டமாக தோன்றும். அதற்காக உன்னுடைய மனதை இவர்கள் அதிகமாக காயப்படுத்தி இருக்கிறார்கள், அதையெல்லாம் மறந்து இவர்களோடு பேச வேண்டுமா என்றெல்லாம் இந்த கருப்பன் சொல்லவில்லை. எதிலுமே நமக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல நாம் நடந்து கொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒருவேளை அவர்களுக்கு யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள துணை இல்லாமல் இருக்கலாம். உனக்கு தெய்வம் கூட துணையாக நிற்கிறது. இந்த கருப்பனிடம் கூட எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கலாம். அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கூட கிடைக்காமல் இருக்கும் பொழுது பொதுவாகவே நீ சாதாரணமாக சிந்தித்துப்பார். தன்னுடைய மனதிற்குள்ளேயே ஒருவர் எல்லா விஷயங்களையும் போட்டு போட்டு அழுத்தி கொள்கிறார் என்றால் அவரை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே அவர்களுக்கு புரியாது. அவர்களை சுற்றி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளுமே அவர்களுக்கு புரியாது. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே புரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் நிற்பார்கள். என்ன நடக்கிறது என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் தவிப்பார்கள். இவர்களை சுற்றி வருவது ஒவ்வொன்றுமே இவர்களை எப்பொழுதுமே காயப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த காயங்களுக்கு தீர்வை கூட பெற முடியாமல் நிற்பார்கள். நாளடைவில் இது மன இறுக்கமாக மாறி அவர்களினுடைய வாழ்க்கையையே முடித்துவிடும். என் பிள்ளையை, நீ நினைக்கலாம், கருப்பா இது எனக்கு மட்டும் சொன்னால் போதுமா, நான் கூட இதையெல்லாம் மறந்து அவர்களோடு பேசிவிட நினைப்பேன். ஆனால் அவர்களினுடைய மனதில் முழுக்க வன்மம், உடனிருக்கின்ற என் வாழ்க்கையை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்த பிறகு இவர்களோடு எப்படி நான் பேசிவிட முடியும் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஊம் என்ற ஒரு வார்த்தையில் சட்டென்று எல்லா உறவுகளுமே ஒன்றிணைந்து விடும். மீண்டும் இது போன்ற தவறுகளை அவர்கள் செய்தாலுமே அவர்களின் குணம் அவ்வளவுதான் என்று சொல்லி விட்டுவிட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் ஒருவரை ஒதுக்கி வைத்து நாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது. எல்லா நிலைகளிலுமே எல்லோருக்குமே இது பொதுவானது.
எப்பொழுதும் வீட்டிற்குள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் காயப்படுத்தக்கூடாது என்பது அவர்களுக்கும் புரிய வேண்டும். ஒருவேளை இது புரியாமலேயே காலம் முழுவதும் இப்படியேதான் இருப்பேன் என்ற எண்ணத்தோடு இவர்கள் இருப்பார்களே ஆனால் இவர்களினுடைய வாழ்க்கையை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. காலம் முழுமைக்கும் தனித்து இருந்து எல்லா விஷயங்களையும் தனித்தே செயல்பட்டு பேசுவதற்கு கூட யாரும் இல்லாமல் இவர்கள் இருக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் ஒரு குடும்பம் என்று வந்துவிட்ட பிறகு ஒற்றுமையோடு எல்லோருமே ஒருவரோடு ஒருவர் ஒன்றோடு ஒன்றை பகிர்ந்து கொண்டு ஒருவரோடு ஒருவர் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும். சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்லதொரு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் எதை சொல்கிறேனோ அது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான புரிதலை கொடுக்க வேண்டும். சுற்றி இருந்து சூழ்ந்து நின்றும் யாருடைய இழப்பையும் பார்க்க முடியாத நமக்கு நம்மோடு இருக்கின்றவர்களினுடைய இழப்பை மட்டும் நம்மால் காண முடியுமா? எவ்வளவுதான் நமக்கு வேண்டாதவராக இருந்தாலும், எவ்வளவுதான் நம்மை காயப்படுத்தியவராக இருந்தாலும் இருக்கட்டுமே என்பதுதானே எல்லோருடைய எண்ணமும். இதே போல அக்கறை அவர்களுக்கும் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே கருப்பன் சொல்வது சாத்தியம். எல்லா விஷயங்களிலும் தன் குடும்பத்தில் இருப்பவர்களை மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுக்காமல் எப்பொழுதும் தமக்குள் ஒன்று என்றால் நாம் தான் வந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களிடத்தில் இருந்து மற்றவர்களினுடைய கேலிக்கும் சிரிப்புக்கும் ஆளாகாமல் உண்மையான உணர்வுகள் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பத்தில் மட்டுமே நிச்சயமான நிம்மதி கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் இந்த நிம்மதி தொலைந்து எந்த விதத்திலும் தன்னுடைய சந்தோஷத்தை பெற முடியாத ஒரு நிலை நிச்சயமாக இங்கு இருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. என்னாலும் இந்த கருப்பன் முன் நிற்கும் உன் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாகவே உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் இடம் நிச்சயமாக நிம்மதியினுடைய பிறப்பிடம். இந்த இடத்தில் நின்று கொண்டு கருப்பன் மீது பயமில்லாமல் வீட்டிற்குள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரின் மீது தேவையில்லாத எண்ணம் கொண்டோ அவர்களை அழிக்கும் எண்ணம் கொண்டோ சுற்றி வருவாயானால் நிச்சயமாக மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தப்படுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் உன்னை கை நீட்டி குறை சொல்லவில்லை. உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் தான் நான் சொல்கின்றேன். எல்லோருமே அமைதி கொண்டு எந்த ஓரிடத்திலும் நிம்மதி கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றிருக்க வேண்டும். வாழ்க்கை அடுத்த நொடி நிச்சயமில்லாதது என்று ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் யாருக்கு எப்பொழுது என்ன என்று தெரியாத இந்த நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக உணர்த்தட்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றையும் உண்மை என்று எடுத்துச் சொல்லட்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தொடரும் என்பதனை நம்பு. சர்வ நிச்சயமான மாற்றங்களும் சர்வ நிச்சயமான தெளிவும் என்றும் என்றென்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் அது உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை தொடரும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே நிறைவாகவே நடக்கும். அது போதும். வேறு எந்த உண்மைகளையும் நீ யோசித்து கொண்டும் நினைத்து கொண்டும் வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எல்லாமும் நல்லதற்கே என்பது உனக்கு புரியும்படி இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். என்றுமே என் பிள்ளைக்கு நல்லதே நடக்க இந்த கருப்பன் நினைக்கின்றேன். யாரும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டாம். மன நிம்மதியோடும் நிறைவோடும் தான் இங்கிருந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.